வணக்கம், என்னுடைய நேம் வெற்றி செல்வம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
உங்கள் நேம் சார்?
என் பேர் சேவிங் சார்.
சரி, எந்த ஊர் sir?
ஆமாம் Sir, Edappadi sir, Salem district, Edappadi.
Edappadi. Okay, Salem district. Okay okay okay. உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது சாருங்களா?
Senthil sir தான் எனக்கு வந்து.
Senthil sir. Okay okay.
ஆமாங்க Sir.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம். அதை இப்போ கொடுத்து எவ்வளோ நாள் சார் அது உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டு?
சார் ஒரு நாலு நாலரை மாதம் ஆகுதுங்க சார்.
நாலரை மாதம் ஆகுது.
நாலரை மாதம் ஆகுதுங்க.
ஓகே ஓகே. என்ன ப்ராப்ளத்துக்காக இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கினீங்க?
எனக்கு ஸ்ட்ரோக் வந்து லெஃப்ட் சைடில் ஒரு கை கால் பிரச்சனை இருந்துச்சு.
ஸ்ட்ரோக்கு அந்த.
ஆமாம், ஸ்ட்ரோக் வந்துச்சுங்க.
ஓகே ஓகே. எப்போ ஸ்ட்ரோக் வந்து எப்படி இருந்தீங்க? இப்போ ஆரம்ப நிலையில் எப்படி இருந்தீங்க?
ஆரம்பத்தில் நடக்க முடியாது.
நடக்க முடியாது, கிராஸ் ஆகிரும்.
வாய் ஒரு பற்றி இழுத்துட்டு போயிடுச்சு.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், கிராஸாக இழுத்துட்டு போயிடுச்சுங்க.
இந்த விஷயம் அவருக்கு எப்படி தெரியும்? அது சாருக்கு உங்களுக்கு ஃப்ரெண்டா?
அவர் அவர் நண்பர் சொன்னாருங்க.
நண்பரா? Okay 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 ஓகே.
ஆமாம், அவர் நண்பர் மூலிமா அவர் தெரிஞ்சு அப்புறம் அவர் எனக்கு சொன்னார். அவர் என் நண்பருங்க.
நண்பருங்களா? ஓகே.
ஆமாம் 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 ஆமாம்.
நண்பருக்காக நீங்கள் சொல்லியிருக்கீங்க, அதுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க. சாப்பிட்டு இப்போ எத்தனாவது கிட்டு சாப்பிட்றீங்க சார்?
ரெண்டாவது கிட்டங்க சார், ரெண்டாவது கிட்டுங்க.
ரெண்டாவது கிட்டு. உங்களுக்கு சாப்பிட்டு எத்தனை நாள் உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சு நல்லா இருக்கிற மாதிரி? நடங்க சார் பார்க்கலாம். ம்.
ம்
பரவாயில்ல, நடக்க முடியுங்களா ஃப்ரீயா?
ம்
ம். முன்ன வந்து நடக்க முடியாது.
ஆமாம், ஃபஸ்ட்டு நடக்க முடியாது.
ம். அப்படியே வளைஞ்சிக்கோங்க. பின்னாடி பக்கம் பாருங்கள்.
ம்
ம். நீங்கள் போங்க. ம். தனியாக நடக்க முடியுது. ம். பெயின்லாம் ஒன்றும் இல்லை சார்?
இல்லைங்க.
எதுவுமே இல்லை. ம். உட்காரவும் முடியுதுங்களா?
ம்
ஓகே ஓகே. உட்காந்து காமிக்க முடியுமா?
ஆ உட்காந்துங்க, தூப்புக்காம போய்டுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
தோப்பு கரணம் போட்டு காட்டுறீங்களா?
ஆமாம்,
சரி போடுங்க, ஒரு ரெண்டு மூணு தோப்பு கரணம் போடுங்க.
அது முடியும். இல்லை, அது
விநாயகருக்கு மூணு தோப்பு கரணம் போடுற மாதிரி.
ம். அது பிடிக்க வேண்டாம். ஓகே, சரி சரி.
இல்லை இருக்கட்டும், அப்படியே தான்.
அது முறையாக செய்யணுமில்ல.
ஆ சரி சரி சரி. ம். சூப்பர். ம். Super sir.